காலையிலே நம்ம வாடிக்கையாளர் டாரஸ் லாரியில அடிஷ்னல் லாக் வைக்க எடுத்துட்டு வந்துட்டாருங்க. பொதுவாக இந்த மாதிரி அடிஷ்னல் லாக்கு 1.25 ஷாஃப்ட் இல்லைனா 1.5 ஷாஃப்ட்ல போடுவோம். இப்போ நம்ம 1.25 ஷாஃப்ட்ல தான் பெண்டு பண்ணி போட போறோங்க. எதுக்குடா அடிஷ்னல் லாக்கு? காலாகாலமா நாங்கெல்லாம் நார்மல் கம்பெனி லாக்லயே பாறாங்கல்லையே ஏற்றி இறக்கிட்டு இருக்கோம். நீ என்னடானா மண்ணுக்கு போய் அடிஷ்னல் லாக்கு வைக்க போறியா அப்படின்னு நிறைய டிரைவர் நண்பர்கள் கமெண்ட்ல சொல்லுவீங்க. ஆக்சுவலா எங்க ஊர் குவாரியில எப்படின்னா தண்ணி மண்ணுமா அள்ளி தலை தலைன்னு அல்வா மாதிரி போட்டுடுறாங்க. இது என்ன பண்ணுதுன்னா ஸ்பீட் பிரேக்கர்ஸ்ல டிரைவர் லைட்டா பிரேக் அடிச்சாலும் ஃப்ரண்ட்ல முட்டி பேக்ல அடிக்கும் போது பேக்ல வந்து நார்மல் கம்பெனி லாக் அப்படிங்கிறதுனால டோரை ஓப்பன் பண்ணி ரோட்லேயே மண்ணு சிந்திருது. இதால டிரைவருக்கும் அங்க உள்ள மக்களுக்கும் பிரச்சனையாகுது. அதனாலேயே அடிஷ்னல் லாக்கு ஹெவியா வைக்க வேண்டியதா இருக்கு. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா சைடுக்கு 2 லாக்கு வச்சுலாம் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஆக்சுவலாக எங்கள் ஊரில் ஓட்டுற டிரைவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு சைடுமே ஹெவியாக வெல்டிங் பண்ணி சைடு அடிஷ்னல் லாக் பண்ணிட்டோங்க. வாடிக்கையாளருக்கு என்னோட வேலைகள் பிடிச்சி போச்சு. மறக்காம உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.